இது கிட்டத்தட்ட சேஷாத்திரியப்பன்னா ஆமாம் ஒரு நூற்றம்பது வருஷம் வச்சுக்கோங்க. இருக்கும்போது அந்த வட்டாரத்தில் ஃபுல்லாக அந்த அம்மை இல்லை, பெரிய அம்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வெளுத்து வாங்கிருச்சு அந்த ஏரியா ஃபுல்லாக. நிறைய மரணத்துக்கு ஆளாயிட்டாங்க. இப்போ இவர் என்ன பண்ணாருன்னா, என்னடா நம்ம நடமாடுற ஏரியாவிலே இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி மொத்த இவர் வாங்க ஆரம்பிச்சிட்டார். மொத்த திருவண்ணாமலையை சுற்றி மொத்த அமையவும் இவர் வாங்க ஆரம்பிச்சிட்டார். வாங்கின உடனே உடம்பு பூரா இடமே இல்லாம எல்லாம் முத்து முத்தா இவ்வளோ பெருசா இவ்வளோ பெருசா நின்று இவர் ரோட்டுக்கு ரோட்டில் சுற்றிட்டு திரிறாரு. கவர்மெண்ட் என்ன பண்ணிருச்சுன்னா, இவர் தான் எல்லாத்துக்கும் பரப்பி விட்டாருன்னு சொல்லி பிடிச்சி கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. எப்படி அடைச்சிட்டாங்க?
இவர் தான் ஊர் ஊருக்கு போய்
இவர் ஊருக்கு சுத்திட்டே தெரியாரு இல்லையா, இவர் தான் எல்லா இவருக்கு வந்து தான் எல்லாருக்கும் பரவிடுச்சு இவ்வளோ இருக்குன்னு சொல்லி பிடிச்சி கொண்டு போய் ஒரு ரூமில் அடைச்சிட்டாங்க.
ம்.
அவரும் சரி என்னமோ செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தார். ரெண்டு நாள் ஒரு நாள் விட்டுருவாங்கன்னு பார்த்தா கூட காணோம். அது எவன் எவன் பிடிக்க சொன்னானோ எவன் பிடிச்சிட்டு போனானோ அங்கிட்டு பேர் வீட்லேயும் முழுசா இறக்கி விட்டார். போதும் சாமிங்களா வந்தவன் போனவன் எந்திக்க மாட்டான், படுத்து கிடந்தாங்க. என்னடா திடீர்னு இப்படி என்ன ஊசி போ என்ன இது போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியல. வேற அதுக்கப்புறம் ஒரு ஆபீசர் வந்திருக்காரு, என்னையா நடந்துச்சு என்ன இப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி நடந்துச்சு, நாங்கள் இப்படி இது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்படி பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. அடப்பாவீங்களா, முதல்ல அவர் எங்கே வச்சிருக்கீங்க பா திறந்து விடுங்கப்பான்னு திறந்து விட்டு அப்புறம் அந்த ஆஃபீஸருக்கு போய் அவர்கிட்ட காலில் கையில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, தெரியாமல் நடந்துருச்சு சாமி, நீங்கள் நீங்கள் வந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக வந்து நீங்கள் சமக்கிறீங்கிறது அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் சரி போனதெல்லாம் போட்டு இருக்கிறதெல்லாம் நீ பொழைச்சிட்டு போ அப்படின்ட்டு போனாராம். அந்த மாதிரி தான் பிறகு அப்படி ஒரு தடவை பண்ணார் சேஷாத்திரி. அப்புறம் வந்து திருவண்ணாமலை திருவிழா நேரத்தில் தெருக்கல்ல பூரா வியாபாரியை கடை போட்டு விற்பாங்க இல்லையா, அதுல ஒரு கடைக்காரன் வெளியூர்ல இருந்து கடை போட்டு பழைய சரக்கா கொண்டாந்து வச்சிருந்தான். எக்ஸ்போர்ட் ஆனதா வந்து அடுக்கி வச்சிருந்திருக்கான். இவர் அப்படி இப்படி போயிட்டு ரெண்டு தடவை மூணு தடவை அந்த வீதியில போயிருக்காரு, வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. மொத்த சரக்கும் அள்ளி ரோட்ல வீசிட்டாரு.
எப்படி மொத்த சரக்கும் அள்ளி ரோட்ல வீசிட்டார். வீசி அள்ளி வீசிட்டு அவர் வாட்டுக்கு போயிட்டார். அவன் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான், எனக்கு பத்தாயிரம் ரூபாய் சரக்கு போச்சு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி. அப்போ அப்போ திருவிழா என்ன வெளியூர்ல இருந்தெல்லாம் டியூட்டி போடுவாங்க இல்லையா? விழுப்புரத்துல இருந்து ஒரு எஸ்ஐ டியூட்டி போட்டு வந்திருக்காங்க. அந்த கடை பகுதியில் அவரை போட்டு வந்திருக்காங்க. இவன் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவன் என்ன பண்ணிட்டான், கூட்டு கொண்டு போய் லாக்கப்பில் உட்கார வச்சுட்டான். லாக்கப்பில் உட்கார வச்ச அரை மணி நேரத்துல எங்க விழுப்புரத்துல இருந்து போன வருது புருஷனுக்கு. அஞ்சு வயசு பையன் ரூமுக்குள்ள போய் அடைச்சிக்கிட்டான், கதவை திறக்க முடியல, கத்துறான் அழுகுறான், நாங்க என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம் திறக்க முடியலன்னு சொல்லி. அதுவும் இதே மாதிரிதான் நடந்தது. ஒரு நாள் ஃபுல்லா போராடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஆள் அங்க போயிருக்காரு. ஏன்னா இங்க என்ன நடந்தாலும் ரிசர்வ் டியூட்டில இருந்து போக முடியாது அவங்களால. மறுநாள் போயிருக்காரு வீட்டுக்கு, கதவு திறக்கல, பையன் என்ன ஆனாலும் தெரியல உள்ள. பிறகு வீட்டுக்கார அம்மா கூட்டி எங்க பாக்குறீங்க, என்ன நடந்துச்சு, என்ன ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல, சும்மா போன உள்ள போன பையன் கதவை பூட்டிட்டு திறக்க மாட்டேங்கான், திறக்கவும் முடியல அப்படி. அப்ப இவன் நடந்ததை சொல்லியிருக்கான். அட அந்த அம்மாவுக்கு சேஷாதரை பத்தி தெரியும். அட பாவி மனுஷா உள்ள இருக்கட்டும் வா, கூட்டிக்கிட்டு நேர சேஷாத்திட்டு வந்து மன்னிப்பு கேட்டு லாக்கப்ல இருந்து திறந்து வெளியே எடுத்துட்டு வந்தா இவரை வெளியே வந்து அவன் கதவை திறந்து வேர்த்து பூத்து போய் குழந்தை வெளியே வரானா. அங்கிருந்து குழந்தை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி போன் பண்ணி ஸ்டேஷனுக்கு சொன்னாங்களாம். அந்த மாதிரி நடத்துறவர் அவர்.